வணக்கம். பத்தாண்டுகள் இந்தியாவை ஆண்ட உலகின் சக்தி வாய்ந்த தலைவர் என்று உலகமே போற்றிய நரேந்திர மோடி தெலுங்கு தேசம் அல்லது நிதிஷ்குமார் முன் மண்டியிடுவார் என்று யாராவது நினைத்தால், ஒன்று அவர்களுக்கு மோடியை பற்றி போதுமான அளவு தெரியாது, அல்லது பாஜக மோடி அரசியலை பற்றி தெரியாது, அல்லது அவர்கள் அவ்வாறு இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடும், அதனால் அவ்வாறு கூறுவார்களாக இருக்கும். பாஜகவை பொறுத்தவரை அவர்கள் plan A, B, C, D எல்லாம் எப்போதோ தயாராக வைத்திருப்பார்கள். இந்த தேர்தலில் இப்படி ஒரு பின்னடைவு ஏற்படும் என்று நரேந்திர மோடி ஏற்கனவே நினைத்திருப்பார் என்றே இப்போதைய விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு புரிகிறது. அதனால்தான் அவசரமாக நிதிஷ்குமாரை என்டிஏ முகாமுக்குள் கொண்டு வந்ததும் தெலுங்கு தேசம் கட்சி மற்றும் பவன் கல்யாண் கட்சியுடன் எல்லாம் கூட்டணி வைத்ததும் எல்லாம் மோடி கணக்கீடுகளை மேற்கொண்டு வருகிறார் என்பதை அதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம். தேர்தலுக்கு முந்தைய கூட்டணியில் ஒரு சிக்கல் உள்ளது. உதாரணமாக தெலங்கானாவில் சந்திரபாபு நாயுடுவின் கட்சியுடன் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் போது பாஜக சில இடங்களில் போட்டியிடும், தெலுங்கு தேசம் சில இடங்களில் போட்டியிடும். தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளர் நிற்கும் தொகுதியில் பாஜகவினர் இருந்தால் அவர்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள்? நிச்சயம் தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் போட்டியிடும் அந்த வேட்பாளருக்குத்தான் வாக்களிப்பார்கள். காரணம், அந்த வேட்பாளர் அங்கு என்டிஏ கூட்டணியின் வேட்பாளராகத்தான் போட்டியிடுகிறார். அதேபோல பாஜக வேட்பாளர் போட்டியிடும் தொகுதியில் தெலுங்கு தேசம் கட்சியினர் இருந்தால் அவர்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள்? அவர்கள் அந்த பாஜக வேட்பாளருக்கு தான் வாக்களிப்பார்கள். காரணம், அந்த வேட்பாளர் அங்கு என்டிஏவின் சார்பாகத்தான் போட்டியிடுகிறார். அத்தகைய புரிதலின் அடிப்படையில் தான் இந்த தேர்தலுக்கு முந்தைய கூட்டணிகள் செயல்படுகின்றன. தேர்தலுக்கு பிறகான கூட்டணி எப்படி? உதாரணமாக திரிணாமுல் காங்கிரஸ் ஐஎன்டிஏ கூட்டணியின் அங்கம் என்று கூறினாலும் மேற்கு வங்கத்தில் காங்கிரசுடன் இடங்களை பகிர்ந்து கொள்ளவில்லை. கேரளாவில் காங்கிரசுடன் கம்யூனிஸ்ட் கட்சி இடங்களை பகிர்ந்து கொள்ளவில்லை. எனவே இதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு ஏற்படும் கூட்டணியாகும். அந்த கூட்டணிக்கும் தேர்தலுக்கு முந்தைய கூட்டணிக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. அதில் தார்மீகம் உட்பட உள்ள பிரச்சனைகளும் உள்ளன. இரண்டாவது, தெலுங்கு தேசமும் நிதிஷ்குமார் கட்சியும் இணைந்தால் மொத்தம் இருபத்தி ஒன்பது இடங்கள் மட்டுமே கூடுதலாக கிடைக்கும். மற்றொரு கட்சியையோ இரண்டு மூன்று கட்சிகளையோ மறுபுறத்தில் இருந்து இழுத்து வர அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் நினைத்தால் எளிதாக முடியும் என்று பலமுறை நிரூபித்துள்ளார்கள். ஒரு விஷயம் உண்மைதான், அதாவது பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை இல்லாததால் என்டிஏவில் அங்கம் வகிக்கும் சில இடங்களை பெற்ற கட்சிகளுக்கு ஓரளவு நிம்மதி கிடைத்திருக்கும். காரணம், அவர்களுக்கு ஓரிரு கேபினட் அமைச்சர்கள் பதவி கூடுதலாக கிடைக்கலாம். கூட்டணியில் அவர்களுக்கு சிறிது மரியாதையும் அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, அவர்களின் உதவியும் கொண்டுதான் பாஜக ஆட்சி செய்கிறது என்ற நியாய உணர்வும் அவர்களுக்கு ஏற்படும். அதற்கு மேல் கடந்த காலத்தில் நமது மன்மோகன் சிங் செய்தது போல் முடிவெடுக்கும் முன்பு நரேந்திர மோடி முதலில் சந்திரபாபு நாயுடுவை அழைத்து பிறகு நிதிஷ்குமாரை அழைத்து அந்த முடிவை எடுக்கலாமா என்று கேட்பார் என்று யாரும் நினைக்க வேண்டாம். அதெல்லாம் தமிழக ஊடகங்களும் மோடி விரோத போக்குடையவர்களும் செய்யும் பொய்ப் பிரச்சாரங்கள் அல்லது அவர்களின் எதிர்பார்ப்புகள் மட்டும்தான்.
இதோ மோடிக்கு அழுத்தம் அது இது என்று கூறும் அதெல்லாம் வெறும் கற்பனை மட்டும்தான். உண்மையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிப்பது தெலுங்கு தேசம் மற்றும் நிதிஷ்குமாருக்கும் அவசியமான ஒன்றுதான். காரணம், மறுபக்கம் செல்வதால் அவர்களுக்கு என்ன லாபம் ஏற்படும்? அங்கு அமைச்சர் பதவிகளுக்கு அடிதடி, சபாநாயகர் பதவிக்கும் அடிதடி, பிரதமர் பதவி என எல்லாவற்றுக்கும் அடி உதை நடக்கும் அங்கு. எனவே ஐஎன்டிஏ கூட்டணிக்கு சென்றால் அந்த அமைச்சரவையால் ஒரு வருடம் கூட நிரப்ப முடியாது. அரசியல் அனுபவம் அதிகமுள்ள நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுவுக்கும் அது நன்றாகவே தெரியும். எனவே அவர்கள் என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியேற தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம் தயாராக மாட்டார்கள். ஏதேனும் முட்டாள்தனமாக உணர்ந்து அப்படி செய்தால் அடுத்த நிமிடம் பாஜக வேறு ஏதேனும் இரண்டு முக்கிய கட்சிகளை இழுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கமாக்கி ஆட்சியை தக்க வைக்கும் கூட்டணியையும் தொடரும். எனவே நிலைமை அவ்வளவு உறுதியாக இருந்தால் இங்கு கட்சிகளுக்கு பஞ்சமா என்ன? அதிகாரத்தை அடைய அனைவரும் ஒரு சக்தி வாய்ந்த கூட்டணியுடன் இருக்கவே விரும்புகிறார்கள். அதனால் நரேந்திர மோடி நிதிஷ்குமார் அல்லது தெலுங்கு தேசம் கட்சியின் சந்திரபாபு நாயுடுவின் விருப்பங்களுக்கு ஏற்ப ஆட்சி செய்வார் என்று இங்கு யாரேனும் பேராசைப்பட்டால் அது வெறும் ஆசையை தவிர அப்படி எதுவும் நடக்கப் போவதில்லை. அப்படித்தான் அரசியலில் எல்லா கட்சிகளும் பிளான் ஏ பி சி என்று வைத்திருப்பார்கள். நரேந்திர மோடி பலவீனமான ஒரு ஆட்சியாளர் அல்ல என்பதை நாம் அனைவரும் அறிவோம். மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்கிறார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நரேந்திர மோடி தோல்வி அடைவார் என்பது முந்தைய பிரச்சாரமாக இருந்தது. இப்போது பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை இல்லை என்று பிரச்சாரம் செய்கிறார்கள் மோடி விரோத பாஜக விரோத போக்குடையவர்கள். விஷயம் என்னவென்றால் என்டிஏ வென்று அவர்கள் ஆட்சிக்கு வரப்போகிறார்கள். நரேந்திர மோடி பலத்துடன் ஆட்சியில் நீடிப்பார். அநேகமாக பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த சில எம்பிக்களை இங்கு அழைத்து வர முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். பாஜக அதை செய்யும். அவர்கள் அதை செய்த வரலாறு அவர்களுக்கு உள்ளது. பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த அல்லது சுயேட்சையாக போட்டியிட்ட பலர் பாஜக முகாமுக்குள் வருவார்கள். பின்னர் தங்கள் விருப்பத்திற்கேற்ப கோரிக்கைகளை முன்வைக்க முயன்றால் டிடிபி மற்றும் நிதிஷ்குமாரும் வெளியேறுவார்கள். அவர்களது கட்சியைச் சேர்ந்த பாதி எம்பிக்கள் பாஜகவில் சேர்ந்து நின்று கொள்வார்கள். இது நிதிஷ்குமாருக்கும் டிடிபிக்கும் நன்றாகவே தெரியும். எனவே அவர்கள் மேலும் எந்த சாகசங்களையும் காட்ட நினைக்க மாட்டார்கள். பாஜகவுடன் நின்று கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் வலுவாக ஆட்சி செய்து தங்களின் அதிகாரத்தையும் ஆட்சியையும் பெற முயற்சிப்பார்கள். அதையும் தாண்டி பெரிய சாகசங்கள் நடக்கும் என்று தோன்றவில்லை. அதற்கான வாய்ப்பு இல்லை அவர்களுக்கு.